அப்டேட் நியூஸ் தெரிஞ்சுக்கொள்ள We Star சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க. ஹலோ வியூவர்ஸ், நாடு முழுவதும் பதினேழாவது மக்களவைத் தேர்தல் ஏழு கட்டங்களாக நடைபெறவுள்ளது. இதில் தமிழகம் மற்றும் புதுவையில் வரும் பதினெட்டாம் தேதி ஒரே கட்டமாக நாற்பது மக்களவை தொகுதிகளுக்கும் பத்தொன்பது சட்டமன்ற தொகுதிகளுக்கு இடைத்தேர்தலும் நடைபெறவுள்ளது. இதனையடுத்து தேர்தல் மற்றும் சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் போட்டியிட தாக்கல் செய்யப்பட்ட வேட்பு மனுக்களை திரும்ப பெற இன்று கடைசி நாள் என்பதால் இன்று மாலை இறுதி வரை சரிபார்த்துவிட்டு வேட்பாளர் பட்டியலை வெளியிட தேர்தல் ஆணையம் முடிவு செய்துள்ளது. கடந்த இரண்டு நாட்களாக வேட்புமனுக்கள் மீதான பரிசீலனை மற்றும் வேட்புமனு வாபஸ் நடைபெற்றது. முன்னதாக தமிழகத்தில் முப்பத்தொன்பது தொகுதிகளுக்கும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூற்றி எண்பத்தி ஏழு மனுக்கள் பெறப்பட்டது. இதில் அறுநூற்றி ஐம்பத்தைந்து மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதில் அதிகபட்சமாக கரூர் மக்களவை தொகுதிகளில் மட்டும் நாற்பத்தி மூன்று பேரின் மனுக்கள் தேர்தல் ஆணையத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. குறைந்தபட்சமாக நீலகிரி தொகுதியில் பத்து பேரின் மனுக்கள் தேர்தல் ஆணையத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. அதேபோல இடைத்தேர்தலில் போட்டியிட முன்னூற்றி ஐந்து பேரின் வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரபா சாகு தெரிவித்துள்ளார். மேலும் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் தற்போது தான் தேர்தல் களை கட்டியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதற்கு இன்னொரு முக்கிய காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக அதிமுக அப்படிங்கிற இரு பெரும் கட்சியோட தலைவர்கள் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இறந்துட்டாங்க. ஸோ அவங்க இல்லாமல் தற்போது பார்த்தீங்கன்னா அந்த இரு பெரும் கட்சி வந்து தற்போது தேர்தல் வந்து சந்திக்க போகுது. ஸோ இந்த காரணத்தினால மக்களோட எதிர்பார்ப்பு எல்லாமே யாருக்கு மக்கள் வந்து ஆதரிக்க போகிறாங்க, அதாவது திமுகக்கு ஆதரிக்க போகிறாங்களா அல்லது அதிமுகக்கு ஆதரிக்க போகிறாங்களா, அப்படி இல்லைனா ஏதாவது புது கட்சி வந்து மக்கள் விருப்பப்படுறாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு குழப்பம் பார்த்தீங்கன்னா மக்கள் மத்தியில் இருக்குது. சொல்லப்போனால் நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா திரும்ப அந்த திமுக அதிமுக அந்த கட்சிகளுக்கே தான் பார்த்தீங்கன்னா ஆதரவு தர மாதிரி கருத்து கணிப்பு எல்லாமே வெளியாக இருக்குது. கிட்டத்தட்ட திமுகவுக்கு வந்து இருபது தொகுதியிலேருந்து இருபத்தஞ்சு தொகுதிக்குள்ளே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா தற்போது வந்து தகவல் வெளியே இருக்குது. அதாவது கருத்து கணிப்பில் வந்து தகவல் வெளியே இருக்குது. அதே போல் அதிமுகவுக்கு வந்து கிட்டத்தட்ட பதினஞ்சுலேருந்து இருபது தொகுதிக்குள்ளே கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா தகவல் வெளியே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா ஒரு சில தொகுதிகளில் மாற்றம் ஏற்படலாம். ஸோ யாருக்கு அதிகம் கிடைக்குதோ அவங்க தான் பார்த்தீங்கன்னா அதிகமாக வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற மாதிரி எதிர்பார்க்கப்படுது. அதாவது முன்ன எப்படி இருந்ததோ முன்னெல்லாம் நம்ம யோசித்து பார்த்தா தெரிஞ்சிடும், இந்த ஊரில் வந்து இவங்க தான் ஜெயிப்பாங்க, ஏன்னா இந்த கட்சிக்கு தான் அதிக பலம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா எந்த ஊரில் எந்த ஜாதி அதிகமாக இருக்கோ அதை வச்சு கூட பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ஓட்டு போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அவங்களே தான் திரும்ப திரும்ப பார்த்தீங்கன்னா வெற்றி பெற்றுட்டும் இருக்காங்க. ஸோ அந்த வகையில் கண்டிப்பாக அதை அதை வச்சு கருத்து கணிப்பு எடுத்ததில் தான் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு கருத்து கணிப்பு வெளியே இருக்குது அப்படின்னே சொல்லலாம். ஒருவேளை அந்த ஊரில் இருக்க புதுசாக வந்த ஜென்ரேஷன் மக்கள் வந்து ஏதாவது கொஞ்சம் மாற்றி போடுறதுக்கும் அதிக வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா தற்போது வந்து தகவல் வெளியே இருக்குது. ஸோ எப்போவுமே பார்த்தீங்கன்னா இது போல் தேர்தலில் கிட்டத்தட்ட அறுபதுலேருந்து எழுபத்தஞ்சி சதவீதத்துக்குள்ளே தான் பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குப்பதிவு எப்பயுமே நடக்கும். ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் பேர் கண்டிப்பாக வந்து ஓட்டே போட மாட்டாங்க. ஸோ எல்லாரும் என்னைக்கு வந்து ஹண்ட்ரட் சதவீதம், அதாவது நூறு சதவீதம் வந்து ஓட் போடணும்னு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு மாற்றம் நிகழும் அப்படிங்கிற மாதிரியும் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க.
ஏன்னா இப்போ கண்டிப்பாக வந்து இந்த கட்சிக்காரங்க இருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து கண்டிப்பாக போய் ஓட் போட்டுருவாங்க. ஏன்னா அவங்க கட்சிக்காக போடணும் அப்படிங்கிறதுக்காக கண்டிப்பாக போய் போட்டுருவாங்க. ஸோ யார் யாரெல்லாம் மாற்றம் வேணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ, வீட்லேயே உட்காந்துக்கிட்டு இந்த மாதிரி மாற்றம் வேணும் மாற்றம் வேணும்னு எதிர்பார்த்துட்டு யார் யாரெல்லாம் வீட்லேயே இருக்காங்களோ கண்டிப்பாக வந்து அவங்களால வந்து எந்த ஒரு யூஸும் கிடையாது. ஏன்னா அவங்க ஸ்டெப் எடுத்து போய் ஓட் போட்டால் மட்டும்தான் வந்து வாக்குப்பதிவு அதிகரிக்கும். ஸோ அதனால தான் பார்த்தீங்கன்னா வெற்றி வாய்ப்பு யாருக்கு அப்படிங்கிறத வந்து நம்ம முடிவு செய்ய முடியும். ஸோ கண்டிப்பாக தமிழக மக்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினெட்டாம் தேதி ஓட் போடணும். இது வந்து கண்டிப்பாக வந்து ஏற்கத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு கூட சொல்லலாம். மேலும் இந்த தகவல் குறித்து உங்களோட கருத்து என்ன, இந்த முறை யாருக்கு வெற்றி வாய்ப்பு அதிகம் இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். மேலும் இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே போல் பல தகவலை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம சேனலை உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.